ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم: رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் 14 நோன்புகளை நிறைவு செய்து 15வது தராவிகை முடித்து அல்லாஹுடைய அருளையும் அவனுடைய மகஃபிரத் என்று சொல்லக்கூடிய மன்னிப்பையும் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் இந்த மஜ்லிஸிலே நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் ஹஸரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி அவர்களுடைய வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூறுவது அவசியம். ஏனென்று சொன்னால், சுவனத்தின் தலைவியாக ஹஸரத் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சுவனத்தினுடைய தலைவியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை எளிமையாக இருந்தது, ஆடம்பரமாக இருக்காது. அது மட்டுமல்ல, அவர்கள் குரல் தாழ்த்தி கூட என்ன செய்ய மாட்டார்கள், பேச மாட்டார்கள். ஒரு நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா ரொம்ப ஃபாத்திமா நாயகி சோகமா இருக்காங்க, ரொம்ப சோகமா இருக்காங்க. இத காட்சியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈரக்கொலை இல்லையா, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என்னுடைய ஈரக்கொலை ஃபாத்திமா என்று சொல்வார்கள். இன்னைக்கு நம்ம சொல்றோமா இல்லையா, நம்ம பிள்ளைங்களை பார்த்தா கண்ணுன்றோம். ரெண்டு கண்ணில் ஒரு கண் என்னுடைய கண், மற்றொரு கண் என்னுடைய செல்வங்கள், குழந்தை செல்வங்கள் என்று நாம் சொல்லிக் கொள்வதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமாவை சொல்வார்கள், எனது ஈரக்கொலை என்று சொல்வார்கள். அன்னையர் ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்காங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு, ஃபாத்திமா என்னம்மா ஏன் சோகமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கண்களிலிருந்து கண்ணீர். என் அருமை தந்தையே, இன்னைக்கு நாங்கள் ஒரு 3 நாளா சாப்பிடல, ரொம்ப வீட்டில் வறுமை, ஏழ்மை நிலை, வறுமை ஏற்பட்டுருச்சு. அதனால நானும் சாப்பிடல, பிள்ளைங்களும் சாப்பிடலன்னு சொன்னோடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப மிகுந்த கவலை, ரொம்ப கவலை ஏற்பட்டு என் அருமை பேர குழந்தைங்களும் சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையா என்ன செய்றாங்க, நேரா மதினாவுடைய கடத்தருக்கு ஓடுறாங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க எங்கேயும் வேலை இல்லை. நேரா ஒரு தோட்டத்தை நோக்கி போறாங்க. ஏதாவது கூலி வேலையாவது செஞ்சு என்ன செய்வோம், பிள்ளைங்களை காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லி, என்ன அதாவது தன்னுடைய ஈரக்கொலை பாத்திமா 3 நாட்களா பசியா இருக்காங்களே, அந்த பசியை போக்கணும்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தோட்டத்து பக்கம் போறாங்க. அந்த தோட்டத்துல ஒரு கூலியால் என்ன செய்யறாரு, தண்ணி அரைச்சி ஊத்திக்கிட்டு இருக்காரு. இந்த காட்சியை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் என்ன செய்யறேன், நான் வேணா அதை இறைச்சி ஊத்துறேனே, அதுக்கு ஏதாவது கூலி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப அந்த தண்ணி இறைக்கிறவர் சொன்னாரு, என் அருமை தோழரே, நான் இல்லை முதலாளி, முதலாளி அங்க உள்ள இருக்கார் அப்படின்னு சொன்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா முதலாளிகிட்ட ஓடுறாங்க. முதலாளிகிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் என்ன செய்யறேன், தண்ணி நான் இறைச்சி ஊத்துறேன், எனக்கு ஏதாவது என்ன செய்யுங்க கூலி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அந்த முதலாளி சொன்னாரு, நீ என்ன செய்யுங்க, 3 வாளி, அதாவது ஒரு வாளி இறைச்சிங்கன்னா உங்களுக்கு 2 பேரிச்சம்பழம் தருவேன். என்ன கூலி? ஒரு வாளி தண்ணி இறைச்சா 2 பேரிச்சம்பழம் தருவேன். நீங்க எத்தனை வாளி இறைக்கிறீங்களோ அத்தனை வாளிக்கு என்ன செய்யணும், 2 2 பேரிச்சம்பழம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அப்படியே போனாங்க. முத வாளி இறைச்சி ஊத்துனாங்க, தண்ணியை எடுத்து ஊத்திட்டாங்க. ரெண்டாவது வாளி இறைச்சாங்க, தண்ணியை ஊத்திட்டாங்க தோட்டத்துக்கு. மூணாவது வாளி இறைச்சி ஊத்துனாங்க, தண்ணியை ஊத்திட்டா உடனே வாளி அறுத்துக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. வாளி அறுத்து கீழே விழுந்த உடனே ஓனருக்கு சரியான டென்ஷன், பயங்கர கோபம் வந்துருச்சு முதலாளிக்கு. கோபம் வந்தோடனே என்ன செஞ்சிட்டான், நேரா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை என்னப்பா இப்படி செஞ்சீங்க சொல்லி எதுவுமே பேசல. கருணையே உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான அவங்களுடைய கன்னத்தில் என்ன செஞ்சிட்டான், 1க்கு 4 அற ஆரம்பிச்சிட்டான். அவ்வளவுக்கும் பொறுமையா இருந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நான் செஞ்ச தப்பு தான், இன்னும் எத்தனை அடி வேண்டாலும் என்ன அடி, ஆனா என்ன செஞ்சிரு, நான் பேசின மாதிரி 3 வாளி இறைச்சி ஊத்திருக்கேன், 6 பேரிச்சம்பழத்தை கொடுத்துருத்தா அதுல கை வச்சிடாதுன்னு சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடியை வாங்கிட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு நேரா பேர குழந்தைங்க ஓடுறாங்க. ஓடி குழந்தைகளை அப்படியே பார்த்து வாரி அணைச்சி முத்தமிட்டு என்ன செய்யறாங்க, பிள்ளைங்களுக்கு பேரிச்சம்பழம் ஊட்டிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுடைய கராமத். நபிமார்களுக்கு அல்லாஹ் முஅஜிசாத்து காட்டுவானா இல்லையா? ஒரு கராமத்து அல்லாஹ் ஏற்படுத்தினா என்ன தெரியுமா? என்ன கராமத்து?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளியை தண்ணியில கிணத்துல விட்டு இறைக்கும் போது தண்ணி கிட்டத்தட்ட 100 அடி ஆழத்துக்கு கீழே இருந்துச்சு. பெருமானார் எப்பொழுது தங்களுடைய மேனியிலே அவன் கையால அடி வாங்கிட்டாங்களோ, அல்லாஹ் உடனடியாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அரிசி நடுங்க ஆரம்பிச்சிச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அவ்வளவு முகபத்து அல்லாஹ் வச்சிருக்கான். அல்லாஹ் முகபத்து, அரிசி நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? கிணத்துக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். வாளி தானா மிதந்து அப்படியே மேல வருது. தண்ணி அப்படியே பொங்கிட்டு தானா கிணத்துல இருந்து அப்படியே மேல வந்து வாளி வந்துருச்சு. உடனே அந்த தோட்டத்துல இன்னொருத்தன் வேலை செஞ்சால அவன் சொன்னான், எப்பா நீ யார முதலாளிட்ட போய் சொல்றான், நீ யார அடிச்ச தெரியுமா? கருணையை உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது நீ அடிச்சிட்ட. அப்படியே அந்த முதலாளிக்கு கேட்ட உடனே அந்த முதலாளிக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பயம் வந்துருச்சு, ஒரு விதமான நடுக்கம் ஏற்பட்டுருச்சு. உடனே என்ன செய்யறாரு, அப்படியா முகம்மது அவரு எனக்கு தெரியாதே, புதுசா இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை எடுத்துட்டு வந்து மக்கள்கிட்ட புகுத்தினாரே அவரு அந்த முகம்மதா, அவரையா நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கையால அடிச்சாரோ அதே கையால என்ன செஞ்சிட்டாரு, கத்தி எடுத்து கையை துண்டிச்சிட்டார், கையை வெட்டிட்டார். கையை வெட்டிக்கிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அன்னை ஃபாத்திமா நாயகி அவங்களுடைய வீட்டுக்கு வராரு. வந்துட்டு வந்தோடனே சொன்னாரு, முகம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தான் முகம்மதா? எனக்கு தெரியாத, உங்களை நான் அடிச்சிட்டேனே, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே, நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன், எந்த கையால அடிச்சனோ அந்த கையை பாருங்க, நான் துண்டாக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கன்னு சொல்லி பெருமானார்கிட்ட கையை காமிச்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தைங்க உண்டு மகிழ்ந்து அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு ஃபாத்திமா நாயகியுடைய கண்ணில் வரக்கூடிய கண்ணீரை தொடச்சிட்டு இருக்கும் பொழுது இவர் என்ன செய்ய உள்ள வந்து இந்த விஷயத்தை சொன்ன உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழரை கூப்பிட்டாங்க. யா ரசூலல்லாஹ் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பெருமானாரை மன்னிப்பு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, துண்டிச்ச கை எங்க பாடு கேட்டாங்க. அங்க கிடக்குது, எடுத்துருவாங்க அதை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை எடுத்து கையில மருந்து போடுறாங்க. அந்த காயத்துக்கு மருந்து போட்டு அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு இந்த கையை நீ ஒட்டிக்கேன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே அவருடைய கை என்ன செஞ்சிச்சு, ஒட்டிக்கிச்சு. கை பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. வந்த உடனே அந்த மனுஷன் ரொம்ப ஆச்சரியம், இன்னும் ஆச்சரியம் அதிகமாயிடுச்சு. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கையை பிடிச்சி சொன்னாரு, யா ரசூலல்லாஹ் சொல்லுங்க, நான் என்ன செய்யட்டும்? கலிமா சொல்லிடுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே கலிமா சொன்னாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். அவர் ஒரு யகூதி. அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அடிச்ச ஒரே காரணத்துக்காக வேண்டி மன்னிப்பு கேட்டுட்டு, அது மட்டும் இல்லை, அந்த கை ஒட்டப்பட்டு அவர் கையை பிடிச்சுக்கிட்டே என்ன செஞ்சாரு, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். அருமையானவர்களே, இந்த வரலாறு ஒரு யகூதி இஸ்லாம் ஏற்றுக்கொண்டார் என்பதை விட தன்னுடைய ஈரக்கொலை பாத்திமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்கொலை பாத்திமா, அவங்களுடைய எளிமையான அந்த வாழ்க்கை, பசி நேரத்தில் கூட யாரிடத்திலும் தேவையாகாமல் ரப்புல் ஆலமீன் ரிஸ்க் கொடுப்பான் என்ற உறுதியான அந்த நம்பிக்கை இன்றைய பெண்களிடத்திலே எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். வாழ்ந்தால் பாத்திமாவை போன்று வாழ வேண்டும். ஒரு குரலை கூட தாழ்த்த மாட்டார்கள். அல்லாஹ்விடம் துவா செய்வார்கள், யா அல்லாஹ், என்னுடைய கணவருக்கு மட்டும் என்னுடைய முகத்தை அழகானதாக காட்டு, மற்ற ஆண்களுக்கு என்னை வயோதிகமாக ஆக்கிவை என்று அன்னை பாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா துவா செய்வார்கள் என்று வரலாற்றை பார்க்கிறோம். அருமையானவர்களே, வாழ்ந்தால் பாத்திமாவை போன்ற நம்முடைய பெண்மணிகள் வாழ வேண்டும். எளிமையான வாழ்க்கை, தன்னுடைய குழந்தையை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் கூட ஹராம் ஹலாலை சொல்லிக் கொடுத்து வளர்த்தவர்கள் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அருமையானவர்களே, அதனால் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அருமையான இஸ்லாமிய சமூகம் தாய்மார்களே, நாம் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்விடத்திலே பாத்திமாவை போன்று யா அல்லாஹ் எங்களை வாழவே என்று துவா செய்ய வேண்டும். அவர்களிடத்திலே எளிமை மட்டுமல்ல, தன்னுடைய அழகை காட்ட வேண்டிய ஒரே இடம் கணவன் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். அப்படிதான் வாழ்ந்தார்கள், அதே நிலையில் தான் மரணித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவருடைய வஃபாத் நேரத்திலே அவருடைய முகத்தை ஒரு ஆணுக்கு கூட முகத்தை காட்டுவதற்கு அனுமதி இல்லாத நிலையிலே வாழ்ந்தவர்கள் அன்னை பாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மௌத்துடைய நேரத்தில் கூட முகத்தை அந்நிய ஆண்கள் யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருந்த பெண்மணி அன்னை பாத்திமா. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட பாத்திமா நாயகியை போன்று நம்முடைய பெண்மணிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாளை சுவனத்திலே நம்முடைய அனைத்து சமூகத்தினுடைய தாய்மார்களுக்கும் அன்னை பாத்திமா நாயகி தலைவியாக அல்லாஹ் சுவனத்தின் பேரரசியாக, சுவனத்தின் தலைவியாக ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அல்லாஹ் ஆக்குவான். அத்தகைய அவர்களுடைய போன்று வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.